Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புவியியல் தேர்வில் நாலாவது தேர்வு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம மூன்று தேர்வுகள் முடிச்சிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்குரிய டெஸ்ட்க்கான போர்ஷன் வந்து ஆல்ரெடி நம்மளோட டெலகிராம் குரூப்பில் சொல்லியிருப்போம். டெலகிராம் குரூப்பில் இல்லாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்குரிய லெசன் என்னென்னு பார்த்தோம்னா, டென்த்து ஜாகிரஃபியில் நான்காவது பாடமும் ப்ளஸ் நைன்த்தில் மனிதனும் சுற்றுச்சூழலும் அப்படின்ற பாடமும் வந்து ரிவைஸ் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வந்து இன்னைக்குரிய தேர்வுக்கானதை பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ படிக்காதவங்க இந்த ரெண்டு லெசனையும் படிச்சுட்டு அட்டன் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மேங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. எவற்றில் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் எஃகு தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஷின், ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவு கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆந்த்ரசைட் அப்படின்றது இருக்கிறதுலே வந்து ஓரளவுக்கு ஹையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எண்பது சதவீதத்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும், கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் வரைக்கும் கார்பன் அளவு ஆந்த்ரசைட்டில் இருக்கும். அடுத்த கேள்வி, பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் எது அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கார்பன். ஓகேங்களா? ஹச்சின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கோயம்புத்தூர். ஓகேங்களா? தமிழகத்தின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணத்தில் மாற்றி கொடுத்துருவாங்க, தெளிவாக நோட் பண்ணிக்கணும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கே வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் மகாராஷ்டிரா. ஓகேங்களா? ஸோ முதல் அணுமின் நிலையம் எங்கே நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவில் நிறுவப்பட்டிருக்கு. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா சூரியன். ஓகேங்களா? சூரியனிடமிருந்து கொடு கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் தான் மிக அதிகமாக இருக்குது தற்போதைக்கு. புகழ்பெற்ற சிந்திரி உர தொழிலகம் அமைந்துள்ள மாவட்டம், அது சாரி மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புகழ்பெற்ற சிந்திரி உர தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஜார்க்கண்ட். ஓகேங்களா? சிந்திரி ஜார்க்கண்ட். ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. அடுத்தது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா சிந்தாமல் இரு. ஓகேங்களா? கண்ணும் கருத்துமாக சிந்தாமல் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னா சிந்தானா சிந்திரி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது, சோட்டா நாக்புரி பீடபூமி பகுதியில் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா கனிம படிவு. ஓகேங்களா? அங்கே தான் இரும்பு போன்ற கனிம படிவுகள் வந்து சோட்டா நாக்புரி பீடபூமியில் அதிகமாக இருக்கும். அடுத்து, வளங்கள் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அடிப்படையில் எத்தனையாக பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் இரண்டாக பிரிக்கப்படுது. ஓகேங்களா? எவ்வளோ கிடைக்குதா இல்லை தீர்ந்து போதா அதை வச்சு தான் பிரிப்போம். ஓகேங்களா? அடுத்து, லைமனைட் இரும்பு தாது படிவில் எத்தனை சதவீதம் வந்து இரும்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா லைமனைட்னா லெமன் ஞாபகம் வச்சுக்கோங்க. லைமன் வைக்காமல் லெமன் வச்சுக்கோங்க. ஒரு லெமன் வாங்கணும்னா அஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டு லெமன் வாங்கணும்னா அஞ்சு அஞ்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க.
அடுத்தது டேஸ் வந்து வெளிர் சாம்பல் நிறம் உடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மாங்கனீஸ். மாங்கனீஸு தான் வந்து வெளிர் சாம்பல் நிறம் கொண்டது. பத்தாவது கேள்வி, சாரி பன்னிரெண்டாவது கேள்வி, அலுமினியத்தின் முக்கிய தாது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பாக்சைட். ஓகேங்களா? ஸோ அலுமினியத்துக்கு நிறைய தாதுக்கள் இருக்குது, அதில் முக்கிய தாது தான் வந்து பாக்சைட். நெக்ஸ்ட்டு மின் கடத்தாத தன்மை உடையது எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மைக்கா. மைக்கா வந்து மின் கடத்தா பொருள். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஜிப்சம் அப்படின்றது எந்த சல்ஃபேட்டுடைய நீர்ம கனிமம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட். ஓகேங்களா? ஸோ கால்சியம் சல்ஃபேட்டுக்கு இப்படி தான் எழுதுவோம், ஜிப்சம் எழுதும் போது இப்படி தான் எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ கால்சியம் சல்ஃபேட் அப்படின்றது சரியானது. எப்சம் அப்படின்றது எது, என்ன எப்சத்தோட சிம்பிள் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா இதை நீங்கள் சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? முக்கியமான ஒன்று. ஸோ எப்சத்துடைய சிம்பிள் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. ஓகேங்களா? ஸோ தெரியாதவங்க ரெஃபர் பண்ணி தெரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், வந்த கொஷினுக்கு ஒருவேளை அந்த கொஷின் வந்துச்சுன்னா ஆன்சர் ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். நிலக்கரி எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. நிலக்கரி நான்கு வகைப்படும். கெயிலுடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கெயிலுடைய தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு? புதுடெல்லி. அடுத்த கேள்வி, தேசிய அனல் மின் சக்தி நிலையம் எந்த ஆண்டில் துவங்கப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தேசிய அனல் மின் சக்தி நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அணுமின் சக்தி வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. தேசிய அனல் மின் சக்தி வந்து எழுபத்தி அஞ்சில். ஓகேங்களா? அடுத்து தே இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்த்தோன்னா ஃபரிதாபாத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் ஃபரிதாபாத். உலக மக்கள் தொகை தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுது? இது வந்து மனிதன் சுற்றுச்சூழலும்ல. ஓகேங்களா? ஸோ அந்த லெசன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் இருந்தாலும் வந்து உள்ள ஒரு சில டேட்டாஸ் நம்மளுக்கு எக்ஸாம் த சார்ந்து இருக்குது அப்படின்றதுக்காக தான் அதை ஒன் டைம் ரீட் பண்ண சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்னு பார்த்தலாம். ஆன்சர் ஜூலை ஒன்று ஒன்று. மக்கள் தொகைக்கு ஆண்கள் எவ்வளோ பெண்கள் எவ்வளோன்னு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்ட அமைப்பு ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினமாக எந்த ஆண்டு முதல் கொண்டாடி வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்த்தலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து கொண்டாடிட்டு வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ எண்பத்தொம்போதுலேருந்தே நம்ம என்ன பண்ணுறோம், ஜூலை பதினொன்று கடைபிடிச்சிட்டு வரோம். மொத்தம் வந்து இப்போ இருபது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெசன்ஸ் வந்து தொடர்ந்து நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.